ரிஷபராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி மாலை சுமார் 5 மணி அளவிலே மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். இதன் அடிப்படையில் காந்த கவர்ச்சி கொண்ட தோற்றப்பொழிவினை கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் என்று பார்க்கலாம். நீங்கள் கோவப்பட்ட போதும் இரக்க கணம் உடையவர்கள், உழைப்பிற்கு பயப்படாதவர்கள், மற்றவர்கள் பிரச்சனைகளை கண்டு மனம் வந்து அவர்களுக்கு அவர்கள் பிரச்சனையை தங்களுடைய பிரச்சனையாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்வீர்கள். இதுவரையிலே உங்களுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெரு விரய ஸ்தானத்திலே குரு பகவான் இருந்து பெரு விரயத்தினை கொடுத்தவர் இன்றைக்கு ஜென்ம குருவாக வந்து உங்களது ராசியிலே அமர்கிறார். 8ஆம் அதிபதி ஜென்மத்திலே அமர்வது சிறப்பா? ஆம், நலம்தான் நடக்கும். நலமே. உடல் உள்ளம் சிறப்பு பெறும். நோயற்ற வாழ்வு அமையும். 10 பைசாவாவது கையிலே தங்கக்கூடிய ஒரு அமைப்பு. 5ஆம் பார்வையாக உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 7ஆம் பார்வையாக பார்ப்பதனாலே திருமண வாய்ப்புகள் கைகூடும். 9ஆம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மாறி கௌரவம், பட்டம், பதவி தேடி வரும். சொத்து பிரச்சனைகள் மாறி சொந்த ஊரில் வீடு கட்டக்கூடிய யோகம் கிட்டும். 40 வயதை கடந்தவர்களுக்கு உடலின் முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. குறிப்பாக கழுத்து, தண்டுவடம் இந்த உறுப்புகளில் கவனம் தேவை. இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. அது வீடு மாற்றமாக இருக்கலாம் அல்லது தொழில் மாற்றமாக இருக்கலாம். எதிரியினாலே தொந்தரவுகள் கெடும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்து மாறும். வண்டி வாகனத்திலே நல்ல மாற்றம் ஏற்படும். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் அளவிற்கு வருமானம் கிட்டும். புத்திர பேரும் கிட்டும். அப்பாவளி நன்மைகள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெற்றோர் நலனிலே சற்று கவனம் தேவை. செலவுகள் மட்டுப்பட்டு பணம் கையிலே தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். புத்திரர்களின் வளர்ச்சி கண்டு நீங்கள் பூரிப்பீர்கள். சனி பகவான் உங்களுக்கு 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதி. இவர் 10லே ஆட்சி பெற்று உங்களுக்கு பார்வோற்றும் நிலை ஏற்படும். மெத்தவே சுகம் கிட்டும். சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுஜன தொடர்பினால் நீங்கள் பிரபலமடைவீர்கள். மீடியா அடிமட்ட தொண்டர்களால் உங்களுக்கு ஆதரவு கிட்டும். எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக நடக்கும். புகழ், கீர்த்தி போன்றவைகள் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலோகம் மற்றும் வாகன தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டு. உங்களுடைய தொழில் நிதானமாக நடந்தாலும் தீர்க்கமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதர வழிக்கு நன்மைகள் கிடைக்கும். இடம் மாறி அலைச்சல் சார்ந்த தொழில்கள் சிலருக்கு கிட்டும். ஐந்திலே கேது, பிள்ளைகள் நலனில் கவனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிலருக்கு வயிற்று பிரச்சனை, அதே போல பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது போன்ற பிரச்சனைகளுக்கு கலர்ச்சிக்காய் சார்ந்த மருந்துகளை நீங்கள் எடுக்க உங்களுக்கு சிறப்பு. அதே போல சிறுநீரக பிரச்சனை வரலாம். இதற்கு நெருஞ்சி முள் சார்ந்த மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தங்கள் இல்லத்திலே மங்கள நிகழ்வு மற்றும் கலைத்துறையில் நல்ல யோக வாய்ப்புகளெல்லாம் தேடி வரும். உங்களுக்கு 11இலே ராகு, லாபம் அதிகமாக கிட்டும். வெளிநாடு சார்ந்த நலன் கிட்டும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் மாறி சுய தொழில் கிட்டும். எத்துறையினருக்கும் அசுர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல திருப்பதிக்கு சென்று ஒரு நாள் இரவு அங்கே தங்கி வந்தால் மிகச் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அபிராமி அந்தாதி படிப்பதற்கு சிறப்பான ஒரு காலம், கண்டிப்பாக படியுங்கள். ஆலங்குடி குரு பகவானை பார்த்துவிட்டு வாருங்கள்.